வருகின்றிருக்கின்ற குளோபல் மருத்துவமனையை சார்ந்த அன்பு உள்ளத்தை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு மருத்துவ சிகிச்சை பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளத்தை விழா குழுவில் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை.
இதற்கு அடுத்தபடியாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்பவனமுதூர் சங்கையா கோவில் காளை, சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு வேளங்குடி ANA நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை சருகணி நாகமத்தி கோட்டைச்சாமி அவரது காளை, ஆலவிளாம்பட்டி காட்டுநாச்சி அம்மன் துணையோடு AVP நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி பெரிய ஐயா துணையோடு பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவரது மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவனிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் தயார்படுத்திக்கிறப்ப எல்லாரும் அறிவிச்சாச்சு, சுற்று அறிவிச்சாச்சு, எல்லாருமே தயார் பண்ணி வாடி வாசல் வந்துள்ள மாடு நிறைய இருக்கு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஐந்தாவது.